அப்படியே வச்சு, அப்படியே வச்சுக்கோ.
வாடி வாசல இதோ அண்ணன் துறங்கி வைக்கிறேன். வாடி வாசல் விடு. சூப்பர். தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு. ஆஹா ஆஹா, மாடு சூப்பர், மாடு சூப்பர். அடுத்த மாடு அணைங்கிட்டு வந்துருங்க. அந்த டோக்கன் வாங்க, நீ டோக்கன் வாங்கடா. பரிசு டோக்கன் என்ன பரிசு? அடுத்த மாடு தெற்கு தெரு சம்பத் மாடு. மாட்டுக்கு பரிசு குத்து விளக்கு, குத்து விளக்கு. தெற்கு தெரு சம்பத் மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி, மாடு வெற்றி. மாடு உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். குத்து விளக்க வாங்கிட்டு போ, குத்து விளக்க வாங்கிட்டு போ. Super super. மணிகார்த்தி மாட்டை உள்ள வந்துரும். பரிசுகள். அடுத்ததாக வருவது முடக்காத்தான் அண்ணன் ரஞ்சித் மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை தலைவர் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் மாடு. சில்வர் குடம். Super super super. மாடு வெற்றி, மாடு வெற்றி. அடுத்த மாடு பேரகள், பேரகள் பரிசு சொல்லு. கூடமா. அடுத்த மாடு என்ன பேரு? பேரை சொல்லியா? பேரை சொல்லு, பேரை சொல்லு. சிக்கந்தர் சாவடி அண்ணன் திருப்பதி மாடு. ஒரு சில்வர் குடம். அண்ணே அண்ணா, ஒரு தாம்பாள தட்டு, ஒரு தாம்பாள தட்டு, ஒரு சில்வர் குடம். சில்வர் குடம் ஒண்ணு, ஒரு தாம்பாள தட்டு ஒண்ணு. மாடு நல்ல மாடு. ஒரு தாம்பாள தட்டு ஒண்ணு, ஒரு சில்வர் குடம் ஒண்ணு. சூப்பர் மாடு. புடிச்சு பாரு வீரா, புடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர். சபாசியா சபாசியா. ஆவா அழகுடா. மாடு போடுற அழகே தனிடா. சூப்பர். அடாடா, வீரர்கள் முகத்துல தெளிச்ச போடுறான். நம்ம ஜெயிச்சுட்டோம்னா தெளிச்சிய போடுறான். அடுத்த மாடு, அடுத்த மாடு யாரு மாடு? பி சுரேஷ் சேகர், மேலூர் வட்டம் நாவினிப்பட்டி அண்ணன் பி சேகர் சுரேஷ் மாடு. சுரேஷ் சேகர் மாடு. ஒரு பானை, ஒரு பானை, ஒரு பானை. புடி புடி. வீரர்கள் சண்டை போடாம புடி, புடிச்சு பாரு. இங்க பாரு, அண்ணன் முகத்துல சந்தோஷத்தை பாரு. சண்டை போடாம புடிக்கணும். எல்லாருக்கும் மாடு இருக்கு, எல்லாருக்கும் பரிசு இருக்கு. நாவினிப்பட்டி பி சுரேஷ் சேகர் மாடு. பானை பானை புடிச்சு பாரு. Super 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 super. மாடு வெற்றி. கையில பார்த்து போ. மாடு வெற்றி, மாடு வெற்றி. மாட்டுக்காரு பரிசை வாங்கிட்டு போ.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கூலானிப்பட்டியில் நாம் தமிழர் கட்சி மற்றும் வீரத்தமிழர் முன்னணி சார்பில் தடையை மீறி ஜல்லிக்கட்டு போட்டியை சீமான் அவர்கள் துவக்கி வைத்துள்ளார். இது தொடர்பாக அங்கிருக்கும் நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், மதுரையில் தடையை மீறி ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. அங்கு எத்தனை காளைகள் இதில் ஈடுபட்டிருக்கு? எவ்வளவு பேர் அங்க இதுல பங்கேற்றிருக்காங்க?
நிதி மாடு.
வணக்கம் ஷர்மிளா. அதாவது தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு கடந்த 2 ஆண்டுகளாக உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. இதன் காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெறாத இந்த சூழலில் தொடர்ந்து இந்த ஆண்டு 3வது ஆண்டாவது ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த வேண்டும் என்று ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களும் பொதுமக்களும் மாணவர் அமைப்பினரும் தொடர்ந்து இன்றைய தினம் 5வது நாளாக போராட்டமானது தமிழகம் முழுவதும் தீவிரமடைந்து வருகிறது. இந்த சூழலில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக, அதாவது 17ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மதுரை பெரியார் சிலை அருகே ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்க வேண்டும் என வலியுறுத்தி 3 நாட்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் சாலையில் அமர்ந்திருந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார். 3 நாட்களுக்குள் தமிழக அரசும் உச்சநீதிமன்றமும் இதற்கான தடையை நீக்காவிட்டால் இன்று 21ஆம் தேதி மதுரையில் கண்டிப்பாக தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்று அறிவித்திருந்தார். அதன்படி நேற்று வரை இதற்கான தடை நீங்காததன் காரணமாக இன்றைய தினம் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கூலானிப்பட்டி என்ற அந்த மலையடிவார பகுதியில் தற்பொழுது இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது மிகவும் கோலாகலமாக பாரம்பரிய முறைப்படி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி மற்றும் வீரத்தமிழர் முன்னணி சார்பில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடத்தப்படுகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பொறுத்தவரையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொள்வதாக விழா கமிட்டியினர் தெரிவித்திருக்கின்றனர். தற்போதைய நிலவரப்படி 75 காளைகள் கலந்து கொண்டுள்ளது. தொடர்ந்து மதுரை மாவட்டத்தின் பல்வேறு கிராம பகுதிகளிலிருந்தும் இந்த ஜல்லிக்கட்டு காளைகளானது தொடர்ந்து இந்த பகுதிக்கு வந்த வண்ணம் உள்ளது. இந்த ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்குவதற்காக ஏராளமான காளை மாடுபிடி வீரர்களும் இளைஞர்களும் மாணவர்களும் திரளாக கலந்து கொண்டு சீறி பாய்ந்த அந்த காளைகளை பிடிப்பதற்காக மிகவும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டுள்ளனர். சரியாக 5 நிமிடத்திற்கு முன்னதாக தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முதலாக இந்த போட்டியை துவக்கி வைத்தார். அதாவது இந்த கூலானிப்பட்டியில் உள்ள கோவில் காளை என்று சொல்லக்கூடிய அந்த காளையை முதன் முதலாக அவர் வாடிவாசலிலிருந்து திறந்து வைத்து அந்த ஜல்லிக்கட்டு போட்டியை துவக்கி வைத்தார். மாடுபிடி வீரர் அந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பொறுத்தவரையில் முதலாக அந்த கோவில் காளைக்கு குத்துவிளக்கும் பரிசாக அவர் அறிவித்தார். அதன்படி முதல் காளையானது அடக்கியவுடன் அதுக்கு அடுத்தபடியாக சுரேஷ் என்பவரின் காளை தற்பொழுது இரண்டாவது காளை தொடங்கப்பட்டு தற்பொழுது மேலூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜல்லிக்கட்டு காளை மூன்றாவதாக திறந்துவிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த காளைகள் வாடிவாசல் வழியாக திறக்கப்பட்டு ஏராளமான இளைஞர்களும் மாணவர்களும் மாடுபிடி வீரர்களும் மிகவும் ஆர்வமாக உற்சாகத்துடன் துள்ளி பாய்ந்து வரும் இந்த காளைகளை பிடிப்பதற்கு இங்கு குவிந்த வண்ணம் உள்ளனர். ஏனென்றால் கடந்த 2 ஆண்டுகளாக இந்த பகுதியில் மதுரை ஜல்லிக்கட்டுக்கு பெயர் போன மதுரை மாவட்டம் அவனியாபுரம், பாலமேடு, மற்றும் அலங்காநல்லூர் இந்த பகுதியில் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்த நிலையில் காவல்துறையினரும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டு வாடிவாசல் பகுதியில் அந்த தொடர்ந்து காவல்துறையினர் முகாமிட்டு அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளனர். இதன் காரணமாக ஜல்லிக்கட்டு நடைபெறாதது இந்த மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் உள்ள ஜல்லிக்கட்டு நடைபெறும் அந்தந்த பகுதியில் அந்த ஆர்வலர்களும் சரி மாடுபிடி வீரர்களும் சரி ஒரு மிகுந்த கவலை இருந்த நிலையில் தற்பொழுது இன்றைய தினம் இந்த தடையை மீறி நடக்கும் இந்த போராட்டமானது இந்த மாடுபிடி வீரர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஜல்லிக்கட்டு ஆர்வலருக்கும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று சொல்லலாம். அந்த வகையில் ஏனென்றால் 2 ஆண்டுகளும் கழிந்தது இந்த மூன்றாவது ஆண்டாக நம் மாடுபிடி நம்ம ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் அந்த உற்சாகத்தில் இளைஞர்களும் மாடுபிடி வீரர்களும் துள்ளி குதித்து அந்த ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்குவதற்கு தற்பொழுது அந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது மிகவும் கோலாகலமாக கொட்டு மழையிலும் நடைபெற்று வருகிறது ஷர்மிளா. அதுதான் இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம். இன்று காலை முதல் தொடர்ந்து 6 மணி முதல் மழையானது மதுரை மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் மிதமான மழை பெய்து கொண்டிருந்தாலும் இந்த கொட்டு மழையிலும் மாடுபிடி வீரர்கள் துள்ளி பாய்ந்து வரும் அந்த ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்குவதற்கு இந்த நிகழ்ச்சியானது மிகவும் கோலாகலமாக ஆரவாரமாக நடைபெற்று வருகிறது. அந்த நேரடி காட்சிகளை தான் நாம் பிரத்யேகமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் ஷர்மிளா.
காந்தி நகர் ராசு மாடு புடிச்சு பாரு, மாடு கட்டையில பாயுது, பாயுது சூப்பர்.
சுடலைக்குமார், தற்பொழுது அங்கு தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடைபெறுவதால் அங்கு காவல்துறையினரின் நடவடிக்கை இருக்கா? அங்கு காவல்துறையினரின் பாதுகாப்பு எப்படி இருக்கு?
கண்டிப்பாக ஷர்மிளா, நான் முன்னதாக கூறியபடியே ஏற்கனவே 2 ஆண்டுகளாக தொடர்ந்து உச்சநீதிமன்றமானது தடை விதித்து உள்ளது ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு. இதன் காரணமாக பாரம்பரிய முறைப்படி நடைபெறுகின்ற அந்த 3 பகுதிகளிலும் பாலமேடு, அலங்காநல்லூர் மற்றும் அவனியாபுரம் இந்த பகுதிகளில் தொடர்ந்து காவல்துறை முகாமிட்டுள்ளன. மற்றபடியாக பல்வேறு கிராம பகுதிகளில் ஆங்காங்கே தடையை மீறி ஏற்கனவே பொங்கல் பண்டிகை என்றும் அதற்கு அடுத்தபடியாக 2 நாள் என்றும் தொடர்ந்து 3 நாட்களாக மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தடையை மீறி நடைபெற்றது. ஏனென்றால் அந்த பகுதியில் எப்போது இந்த போன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் என்று யாருக்கும் தெரியாது. இதன் காரணமாக அந்த பகுதியில் காவல்துறை இல்லாத காரணமாகவே தடையை மீறி பல்வேறு இடங்களில் நடைபெற்றது. அதே போல் தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிற இந்த காட்சிகளும் சரி, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அந்த கூலானிப்பட்டி என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் மலையடிவாரத்தில் இந்த போட்டியானது தற்காலிக வாடிவாசல் அமைக்கப்பட்டு பாரம்பரிய முறைப்படி அந்த வாடிவாசலுக்கு பல்வேறு வகையான சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு கோவில் காளைகள் முதன் முதலாக அந்த பாரம்பரிய ஜல்லிக்கட்டு போட்டிப்படி முதன் முதலாக கோவில் காளை திறந்துவிடப்பட்டு அதற்கு அடுத்தபடியாக மேலூர் மற்றும் மதுரை மாவட்டத்தின் பல்வேறு கிராம பகுதிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு காளைகள் தொடர்ந்து ஒவ்வொரு காளைகளாக வாடிவாசல் வழியாக திறந்து விடப்படுகிறது. அதனை பிடிப்பதற்கும் ஆர்வத்துடன் மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டு இந்த மாடுகளை பிடித்து வருகின்றனர். இந்த பகுதியை பொறுத்தவரையில் ஒரு கிராம பகுதி, மலை அடிவார பகுதி என்பதால் இந்த பகுதியில் ஏற்கனவே ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்பது காவல்துறையினருக்கும் யாருக்கும் தெரியாத காரணத்தினால் இந்த பகுதியில் இதுவரை காவல்துறையினர் யாரும் வரவில்லை. பாதுகாப்பு சம்பந்தமாக எந்தவித காவல்துறையும் கிடையாது. ஏனென்றால் இது தடையை மீறி நடைபெறுகிறது. நாம் முன்னதாக கூறியபடியே கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெறாத நிலையில் தொடர்ந்து இந்த ஆண்டு நடைபெற வேண்டும் என்று தொடர்ந்து மாணவர்களும் பல்வேறு அமைப்பினரும் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கன்னியாகுமரி முதல் சென்னை வரையில் மாணவர்களும் பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் இளைஞர்களும் தொடர்ந்து இந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இன்று 6வது நாளாக போராட்டமானது தீவிரமடைந்து வருகிறது. மத்திய மாநில அரசுகள் தற்பொழுது நடவடிக்கை எடுத்து வந்தாலும் இதற்கு நிரந்தரமான ஒரு தீர்வு காண வேண்டும். என்னால் தற்பொழுது அவசர சட்ட திருத்தம் கொண்டு வந்திருந்தாலும் நிரந்தரமாக இந்த மாடுபிடி ஜல்லிக்கட்டு போட்டியானது நடத்துவதற்கான ஒரு சட்டம் இயற்றினால் மட்டுமே இந்த போராட்டம் கைவிடப்படும் என்று ஏற்கனவே தெரிவித்துள்ளனர். அதன்படிதான் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் தொடர்ந்து 3 நாட்களாக மதுரை பெரியார் சிலை அருகே அமர்ந்து கொண்டு இதற்கான தடை நிரந்தரமாக நீக்க வேண்டும், இல்லை என்றால் இன்றைய தினம் 21ஆம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி தடையை மீறி நடைபெறும் என்று அறிவித்திருந்தார். அதன்படிதான் இன்றைய தினம் தடையை மீறி இந்த போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை எந்த ஒரு காவல்துறையினரும் இந்த பகுதியில் வரவில்லை. தடையை மீறி இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது மிகவும் உற்சாகமாக கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஷர்மிளா,
நிச்சயமாக சுடலைக்குமார், மதுரை மாவட்டத்தில் தடையை மீறி ஜல்லிக்கட்டு போட்டி தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் துவக்கி வைத்துள்ளார். இப்போது அங்கிருக்கும் வீரர்களின் மனநிலை எப்படி இருக்கு?
கண்டிப்பாக, அதாவது நான் முன்னதாக கூறியபடியே 2 ஆண்டுகளாக நடைபெறவில்லை என்பது இந்த பகுதி மக்களிடையே ஒரு மிகுந்த ஒரு ஏமாற்றத்தையும் மனவேதனையும் அளிக்கிறது. ஏனென்றால் ஜல்லிக்கட்டு என்பது அவருடைய பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து தலைமுறை தலைமுறையாக தமிழர்களின் அந்த பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உணர்வுகளையும் வீரத்தையும் பறைசாற்றக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலுக்கு மறுநாள் முறைப்படி அந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் முதல் நாளன்று ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு சுத்தம் செய்து அவர்களுக்கு புத்தாடை அணிவிக்கப்பட்டு வர்ணம் பூசப்பட்டு அவருடைய குலதெய்வங்களில் சிறப்பு வழிபாடு, கோவில்களின் அந்த குலதெய்வங்களுக்கு சிறப்பு வழிபாடு மற்றும் காளைகளுக்கு சிறப்பு வழிபாடு மற்றும் அதில் அன்று மாலை கோவில் அந்த ஜல்லிக்கட்டு நடைபெறக்கூடிய வாடிவாசலுக்கு சிறப்பு வழிபாடு என்று பல்வேறு வகையான சிறப்பு பூஜைகள் தமிழர்களின் பாரம்பரியப்படி பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரும் இந்த போட்டி, இந்த ஜல்லிக்கட்டு போட்டி, இந்த நிகழ்வானது கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெறாத நிலையில் தற்பொழுது முறைப்படி நடக்காவிட்டாலும் தடையை மீறி நாங்கள் கண்டிப்பாக நடத்துவோம். இந்த வீரமானது கடந்த 2 ஆண்டுகளாக தங்களிடையே ஒரு மிகுந்த ஒரு ஏக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறாத காரணமாக. இந்த சூழலில் தற்பொழுது தடையை மீறி இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவதன் காரணமாக தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய போதிலும் இருந்தாலும் தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கான தடை நீக்கப்பட்டு தங்கள் பாரம்பரிய முறைப்படி வாடிவாசல் வழியாக அந்த அனைத்து பூஜைகளும் நடத்தப்பட்டு தங்களுக்கு சொந்தமான அந்த முக்கியமான இடங்களான வாடிப்பட்டு, அவனியாபுரம் மற்றும் அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு இந்த பகுதியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய நீண்டகால கோரிக்கையா இருக்கிறது. அதன் வலியுறுத்தி தான் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களும் நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் இந்த தடையை மீறி போராட்டமானது மாடுபிடி வீரர்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் இந்த பகுதியைச் சேர்ந்த கிராமத்தினர் மத்தியிலும் சரி, ஜல்லிக்கட்டு காளைகள் வளர்ப்பவர்கள் மத்தியிலும் தற்காலிகமாக ஒரு நிம்மதியும் ஒரு மன மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஷர்மிளா.